அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப வந்து எல்லாராலையும் எல்லா ஊடகத்திலையும் வந்து யாரை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அண்ணன் சீமானை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அண்ணன் சீமானை பத்தி எதுக்கு பேசுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணன் சீமான் வீட்டை முற்றுகையிடுறதுக்காக தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் நேற்று வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. நாளைக்கு காலையில போய் அண்ணன் சீமானை போய் நாங்கள் வந்து பார்க்க போறோம். நான் சொல்றேன் அண்ணன், அவங்க அப்படி சொல்ல, நாளைக்கு காலையில போய் சீமானை பார்க்க போறோம். சீமானை பார்த்து ஐயா பெரியாரை பத்தி நீ பேசுனதுக்கு என்ன உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு நாங்கள் வந்து கேட்க போறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை சொல்றதுக்கு முன்னாடி அவங்க என்னத்தை பார்த்துருக்கணும் அப்படின்னு பார்த்தா, அண்ணன் சீமான் வந்து சுற்றுப்பயணத்துல தான் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனாச்சும் அவங்க வந்து பார்த்துருக்கணும். அது பார்க்கல. பார்க்காம என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு காலையில ஒரு இருபது பேருன்னு சொல்றாங்க அங்க இருந்த தம்பிகள். எத்தனை பேர் போனாங்கன்னு தெரியல. அத்தனை பேரும் நேராக கிளம்பி அந்த நீலாங்கரையில அண்ணன் வீட்டு இருக்கிற இடத்துக்கிட்ட பயங்கரமா போயிருக்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க, நம்ம தம்பிகள் அதை வந்து அந்த சில கம்புகள்ல, அது அந்த கொடி கம்பு இருக்குல்ல, அந்த கொடி கம்பே வந்து கொஞ்சம் பலமான கம்பா ஒரு இரும்பு தடியாட்டம் இருந்துச்சுன்னு அதான் எடுத்துட்டு வந்தாங்கங்கிறாங்க. அவங்க என்ன தடி எடுத்துட்டு வந்தாலும் அது பிரச்சனை இல்லை, ஆனா அதுதான் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்ன தம்பிகள் அடுத்த ஒரு வார்த்தை சொன்னாங்க. அங்க நின்றுட்டு இருந்த நம்ம கட்சியோட பொறுப்பாளரோட காரை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. நான் அப்பயே கேட்டேன், பெரியார் ஐயாவோட அந்த வளர்ப்பு இப்படி இருந்துச்சுன்னா அப்புறம் அண்ணன் வந்து அந்த பெரியாரோட பிம்பத்தை வந்து உடைக்காம என்ன செய்வாரு? அப்ப உடைக்க தானே செய்வாரு. பிரபாகரன் வளர்த்த பிள்ளைகளோட அந்த ஒரு போராட்டம் அது தடுப்பா இருக்குது. இவங்க கடுப்புல வரங்கிற பேர்ல கார் கண்ணாடியை அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க. சரி, இதுக்கெல்லாம் முன்னாடி வந்து இது ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே வந்து ஒரு எப்போன்னு எனக்கு தேதி சரியா தெரியல, இப்போ சமீபத்துல தான் ஒரு ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர், ஐயா மூக்கையா தேவர் அதெல்லாம் பத்தி அண்ணன் வந்து பேசிக்கிட்டு இருக்கு அந்த கூட்டத்துல. இவங்களை வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் தன்னுக்கு கல்யாணமே பண்ணிக்காம ஏழை எளிய மக்களுக்காக தன் சொத்தை எல்லாத்தையுமே வந்து எடுத்து அந்த ஊர் மக்கள் கொடுத்தாரு, ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தாரு. இது வந்து பதிவு. அவர் வந்து எப்படி வச்சிருக்கீங்க நீங்கெல்லாம்? அவரை வந்து சாதிய தலைவர்னு சொல்றீங்க, இது எந்த வகையில் ஏற்புடையது? அதே எழுபது வயசுக்கு மேலானவர் ஒரு சிறு பிள்ளைய நான் சொத்தை காப்பாத்திக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக திருமணம் பண்ணிக்கிட்டவர் எல்லாருக்கும் எப்படி தந்தையானாரு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்துல பேசிடுறாரு. அந்த கூட்டத்துல பேசுனதுக்காக உடனே அந்த சமயத்திலேயே வந்து அண்ணன் சீமான் மேல எல்லாருமே வந்து புரண்டுறாங்க. புரண்டு இது வந்து எப்படி இது அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு இது பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் வந்து இப்ப திருப்பி வந்து பேசிடுறாங்க. அண்ணன் பேசுறாங்கன்னா அண்ணன் ஏதாவது கற்பனை பண்ணி பேசுறாரா சீமான் அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை, நான் வந்து இதுலலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஆய்வோட சொல்றாரு. அதுக்கப்புறம் நேற்று எல்லாம் வந்து தம்பிகள்லாம் மேற்கொண்டு எடுத்து போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ எதுக்காக வந்து இது போல பேசிட்டு இருக்கிறார் சீமான்? சீமான்லாம் வந்து ஆர்எஸ்எஸ்ஸின் கைகூலின்றான் ஒருத்தன். அந்த மீசெல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு, எனக்கு அவர் பேர்லாம் தெரியல, ஏன்னா அங்க பெரிய ஒரு ம ஒரு மேதை, எப்படி அந்த மேதை அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கள்ள காதல் இருக்குல்ல, அதான் அடுத்தவங்க முன்னாடியே வந்து என்ன தா எப்போ ஆட்டையை போடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு பெரிய விளக்கம் தருவாரு, திருமணம் கடந்த உறவு அப்படிம்பாரு. அது போல வந்து ஒரு மிகப்பெரிய பேராசிரியர் அவரு. அவரு எப்படி நம்ம இதை சொல்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவ ஞானி. இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த சமூகத்துக்கும் நிறைய விஷயங்களை வந்து எடுத்து சொல்ல வேண்டிய அந்த கடமையில இருக்கிறவரு. அவங்கள பத்தி கூட ஒரு ரெண்டு நாளா வந்து வீடியோ வந்துட்டு இருக்குது. அந்த லூலுவா அந்த ஒரு கருப்பு சட்டை போட்டு அவங்க வந்து போட்டு கிளி கிளின்னு கேட்கறாங்க, கிழிக்கிறாங்க. அவங்க கேட்குற கேள்வி காது வந்து கூச ஆரம்பிச்சிருது, அந்த அளவுக்கு போட்டு கிழிச்சு எடுக்கிறாங்க. அது வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்குது. தம்பிக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் பகிர்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, என்னடா இது அண்ணன் சீமான் வந்து எதுக்குடா பெரியாரை வந்து இப்படி பேசுறாங்கன்னு சொல்லி சில பேர் கூட தோணும். நான் இப்ப பேசுறது வந்து நம்ம தம்பிகளுக்காக. ஏன் இதை வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல ஒரு நோய் நிறைய பரவுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நோய் நிறைய பரவுது அப்படின்னா, அவர் உதாரணமா இப்போ வந்து காய்ச்சல் நிறைய பரவுது, ஒரு டெங்கு காய்ச்சல் நிறைய பரவுது அப்படின்னா என்ன செய்யணும்? மாத்திரை மட்டுமா கொடுக்குறாங்க? இல்ல, மாத்திரை கொடுப்பாங்க. அதே சமயங்கள்ல அந்த டெங்கு கொசுலாம் இருக்குல்ல, அந்த நோய் பரப்பக்கூடிய அந்த கிருமிகள் எதுல இருந்து வருதோ அதோட ஆணி வேற அழிப்பாங்க. ஏன் ஆணி வேற அழிக்கணும்? அப்பதான் வந்து அந்த நோய் வந்து அடுத்தவங்களுக்கு பரவாம இருக்கும். அதனால வந்து அதை அழிச்சிடணும். அப்ப யாரெல்லாம் வந்து இருக்கணும்னு நினைப்பான், நினைக்க மாட்டாங்க. அப்படி நினைக்கிறவங்க வந்து யாரா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு முழுமையான ஒரு வியாபார நோக்கத்துல உள்ளவங்க. ஆஹா, டெங்கு காணாம போயிடுச்சுன்னா நமக்கெல்லாம் வந்து அழிஞ்சு போச்சுன்னா நமக்கெல்லாம் எப்படிப்பா வியாபாரம் நடக்கும், நம்மெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணுவோம்னு யாராவது நினைச்சாங்கன்னா அவங்க தானே அதை வந்து காக்கணும்னு நினைப்பாங்க. அதே போலதான் இப்போ வந்து என்னன்னா, வேற ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு காட்டுக்கருவை நம்ம வந்து ஒழிக்கணுங்கிறோம். எதுக்கு காட்டுக்கருவை வந்து ஒழிக்கணும்னு நம்ம சொல்றோம்? எல்லாருமே வந்து இன்னைக்கு ஆய்வு பண்ணி சொல்றாங்க, ஆமாங்க நிலத்தடி நீர் காணாம போனதுக்கு, காலி பண்ணதுக்கு, காவு கொடுத்த காரணம் வந்து இந்த காட்டுக்கருவை தான். அப்ப அடிப்படையா வந்து அதை நம்ம வந்து அழிச்சாகணும், ஏன்னா வந்து விவசாயத்தை நம்ம காத்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அடிப்படை என்னன்னு பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. தலைவலி இதெல்லாம் வருது. அதுக்கு வந்து என்ன சொல்றாங்க, இப்போ ஜுரம்லாம் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முதல்ல வந்து ஜுரத்துக்கு மாத்திரை கொடுத்தாலும் கூட அந்த சளி அதோட அந்த மூலம் இருக்குல்ல, அந்த மூலம் வந்து அந்த அடிப்படையை வந்து உடைக்கணும் அப்படின்றதுக்காக சொல்றாங்க. அதனாலதான் அதுக்கு வந்து மருந்து கொடுக்குறாங்க. அதே போலதாங்க இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை அட்டூழியங்களுக்கும், அத்தனைனா அத்தனை அட்டூழியங்களுக்கும் இவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஒரு ஆயுதமா ஒருத்தவர் எடுத்துட்டு வர்றாங்க. எது வேணாலும் செய்துடுறாங்க. செய்து முடிச்சுட்டு அப்பவே அவர் அதை அப்படி சொன்னார், இப்பவே இப்படி சொன்னார்னா, உண்மையிலேயே அவர் வந்து என்ன சொன்னார்னா அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருமே எடுத்து படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க இப்போ பசங்கள்லாம். ஏன் இங்க இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அழுத்தமா பேச வேண்டியதா இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு சமயத்துல யார் என்ன சொன்னாலும் ஆமா அதான் வேதம். இப்போ நான் வந்து எனக்கு சரியா ஒரு பதினெட்டு வயசு இருக்கும்போது ஒரு செய்தி வந்து வரணும்னு வச்சுங்களேன். இப்போ நான் அப்பையிலேருந்து போராட்டம் பண்ணேன், ஒரு செய்தி வரணும்னா நான் தஞ்சாவூர்ல இருந்து அதை வந்து திருச்சிக்கு போய் திருச்சியிலேருந்து வரும். அதுலேயும் சில பத்திரிகையில வந்து மூணு நாள் கழிச்சு அந்த செய்தியே வரும். அதுதான் நிலைமை. ஏன்னா அப்போல்லாம் வந்து எல்லா ஊர்லேயும் கிடையாது. இப்போ நம்ம நினைக்கிறோம், நம்மளே ஒரு ஊடகம் வச்சிருக்கிறோம், அது இல்லாமல் பிரிண்டிங் மீடியா இல்லாமல் விஷுவல் மீடியா வச்சிருக்கோம், டிஜிட்டல் மீடியா வச்சிருக்கிறோம், உடனே கூட நம்ம லைவ் போட்டுருவோம். ஆனால் அன்னைக்கு அப்படி கிடையாது. அதனால நிறைய அம்புக்குகளை வந்து அவுத்து விட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த அம்புக்குகள்லாம் எடுபட முடியல. அதை வந்து அவுத்து விட்டாலும் யார்கிட்டையும் எடுபட மாட்டேங்குது. அப்போ அதுக்கு என்ன காரணமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பிகள் மிகவும் அறிவு சார்ந்து சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தேடலை வந்து உண்டு பண்ணது யாருன்னா, இங்க தமிழ் தலைமுறைக்கு தம்பிகளுக்கு பேராசனா இருக்கிற அண்ணன் சீமான் தான். அதுக்கு முன்னாடிலாம் ஒன்றும் தெரியாது. தெரியாதுன்னா என்ன, அவங்க சொல்றது பல பேர் பேசுறதானே இன்னைக்கு வந்து இதாயிடும். இப்போ ஒரு உளவியலா ஒன்று சொல்றாங்க, இருபத்தி ஒரு தடவை வந்து ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்றாங்கன்னு வச்சுங்க, அவர் மாதிரி உண்டாங்க, அவர் தாங்க தங்கமான மனுஷன்னு ஒரு இருபத்தி ஒரு தடவை சொல்லிட்டா மூளை வந்து அதை ஆமான்னு ஏத்துக்குமா. அதே போலதான் அவர் என்னென்னலாம் செய்திருக்கிறார் தெரியுமா, அப்படி செய்திருக்கிறார் தெரியுமா, இப்படி செய்திருக்கிறார் தெரியுமாங்கும் போது நானும் புத்தகத்தை வச்சுட்டு போயிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் பேச ஆரம்பிக்கும் போது அண்ணன் சீமான் வந்து இதெல்லாம் எடுத்து நம்மள்ட்ட சொல்ல ஆரம்பிக்கும் போது பார்க்கும்போதுதான், ஆஹா ஓ இப்படிலாம் இருக்கு போல இருக்குடா, கோவிலுக்கு அந்த இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவங்க வர வேணாங்கிறாங்க, உள்ளுக்குள்ள நுழையக்கூடாதுப்பா அப்படிங்கிறாங்க. இவர் என்ன செய்யறாரு, போவாதாங்கிறாரு. இது யாருக்கு இது வந்து ஆதரவா இருக்கும்? ஏன்னா கோவில் தான், கருவூலத்துல தான் எல்லாத்தோட அந்த நம்மளோட தமிழரோட அந்த எல்லாத்துக்கான ஆதாரமும் அங்கதான் இருக்கு, அங்கதான் கல்வெட்டு இருக்கு. நம்ம மூலத்தை நம்ம எப்படியானவர்கள் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அங்கதான் வந்து எல்லாத்தையுமே வந்து பதிவு பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறான் அப்படின்றது இப்ப நமக்கு தெரியுது. ஆனா அப்ப நமக்கு தெரியல. எப்ப சீமான் வருகைக்கு முன்னாடி தெரியல, பகிரங்கமா சொல்றேன்னு தெரியல. அப்ப என்ன செய்ய வேண்டியதா இருக்குன்னா, இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இப்ப நடக்கிற எல்லா விஷயங்களும் நீங்க வந்து எடுத்து பாத்தீங்கன்னா, ஒரு அமைச்சர் வந்து ஒரு அமைச்சரவையில இருக்கிறாங்க, அந்த ஒரு அமைச்சரவையில எத்தனை அமைச்சர் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்தா, முழுமையா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்ன, இந்த மண்ணின் பூர்வக்குடிய அமைச்சர்கள் அதிகமா இருக்க மாட்டேங்கிறாங்கிறதான் யதார்த்தமா இருக்கு. அப்போ அதிகமா யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த மண்ணை ஆண்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, அதுல வந்து இந்த மண்ணுக்கு சொந்தம் இல்லாம, அதாவது இந்த பூமியில வாழ்ந்துருக்கிறாங்க, இந்த மண்ணில் வாழ்ந்துருக்கிறாங்க, அடுத்தது அது. ஆனா இந்த மண்ணின் பூர்வக்குடின்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வருவாங்க, விருந்தாடி வரவங்களுக்கு நம்ம நல்லா உபசரிப்போம், வரவேற்போம், எல்லாம் சரி. ஆனா நமக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லாம நம்ம வந்து அவங்கெல்லாம் படுக்க வச்சுட்டு நம்ம போய் வெளியில என்ன எந்த ஒரு நிலைமையில இருக்குமோ அது ஒரு நிலையில தான் இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இதெல்லாம் வந்து மாத்தணும் அப்படின்னு வந்த ஒரு கட்சி வந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தா, எதுல இருந்து நம்ம வந்து தொலைக்க ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம வரலாறு எதுல இருந்து காணாம போயிருக்கு, நம்ம எந்த இடத்துல வந்து விட்டோமோ அந்த இடத்துல வந்து நம்ம தொடரணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு ஒரு முடிவுக்கு அண்ணன் சீமான் வந்துடுறாங்க. வந்ததுனால தான் என்ன செய்யறாங்க, இவங்களுக்கு எதுப்பா வந்து ரொம்ப ஒரு ஆயுதமா வந்து பாதுகாக்கப்படுது அப்படிங்கும்போது ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருக்கிறாங்க. கட்டி வச்சுக்கிட்டு ஓ இந்த இதுதாங்கும் போது ஆஹா இது சரிப்பட்டு வராது. இதுவும் எந்த இதுல இருந்து எடுத்துக்கிறாரு? ஏற்கனவே அவர் வந்து வழி நடந்தாரு பாருங்க ஒரு பாதை, அந்த பாதையில அந்த தலைவர், எந்த தலைவர், இந்த தலைவர் ஐயா பெரியார் அவர்கள் சொல்றாங்க, எனக்கு சாமிக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இவன் வந்து எதை வச்சு அடிச்சாலும் அதுல இருந்து நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் பாருங்க. அதே தான் இப்போ வந்து அண்ணன் என்ன செய்யறாரு, திராவிடம்னா அதுக்கப்புறம் எவ்வளவு பேர் வந்துட்டாங்க, அதை விட்டுறாங்க. விட்டுட்டு என்ன செய்யறாங்க, திராவிடம் தத்துவம்னாலே ஐயா பெரியார் தான் கொண்டு போறாங்க. அப்படிங்கும்போது அப்ப அவரோட அந்த உண்மையில அவர் என்ன சொன்னாரோ அதை எடுத்து நம்ம சொல்லிட்டா போதுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு வந்து சரியா ஒரு தர்க்கம் பண்ணணும் அப்படின்னா அந்த புத்தகங்களை வந்து அரசுடைமை ஆக்காம இருக்கிறதுனால அதிகமா வந்து வரல. இப்போதைக்கு நம்மளால எவ்வளவு எடுக்க முடியுதோ அதான் எடுக்க முடியுது. அதை எடுத்து வந்து தம்பிகளும் வந்து நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அண்ணனும் வந்து தர்க்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து ஒரு விடிவு காலம் உண்மையா வந்து உறுதியா வந்து ஏற்படும். ஏன்னா நீங்க வந்து எதையும் ஒன்றையுமே வந்து அப்படி மறைச்சு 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 மூடிக்கிட்டே எல்லாம் இருக்க முடியாது. கையில என்னைக்கு ஒரு நாள் திறந்தான் ஆகணும். அப்போ உண்மை பிம்பம் என்ன இருக்கு அப்படிங்கிறது, உண்மைத்தன்மை என்ன இருக்கு அப்படிங்கிறது வந்து உறுதியா வந்து தெரியப்படும். அதுக்காக தான் இப்போ அண்ணன் வந்து சீமான் வந்து உறுதியா வந்து அடிச்சு விட்டாரு. அது இல்லாம இன்னைக்கு வந்து அவரு சாதாரணமாவே ஆடுவாரு, அதுல சலங்கு கட்டுறாப்புல வேற கேள்வி மேல கேள்வியை கேட்டு இன்னைக்கு வேற போட்டு உடச்சு விட்டாப்புல. அப்ப என்ன ஆயிடும், இந்த மாதிரி தம்பிகளை வந்து எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பார்க்க ஆரம்பிச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இப்போ நம்மள மாதிரிலாம் கிடையாதுல்ல, அவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வீடியோ வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதை எடுத்து பார்க்கும்போது ஆஹா என்னடா அது இப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அது சளி சளியா போட்டு கிழிச்சிட்டு இருக்கிறாங்க அதுதான் தான் இருக்கு. அந்த அளவுக்கு நடந்திருக்கு. அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சரியான தத்துவம் இந்த பூமியில, அது தமிழ் தேசியத்துக்கான இந்த மண்ணில், அதுவும் நம்மளோட தமிழ் தேசத்துல மலரணும், இந்த தமிழ்நாட்டுல மலரணும், தமிழர்கள் உள்ளத்துல மலரணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாங்க. இல்லை எந்தவித உள்நோக்கத்தையும் வச்சு அவர் பேசல, எதையும் வந்து புரட்டுகளை வந்து எடுத்து வச்சு பேசலைங்கிறதான் தெரியுது. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து அங்க நம்மெல்லாம் எந்த அளவு படிச்சிருக்கோமோ அதோட அதிகமா அந்த இடத்துல படிச்சிருப்பாரு. அதுதான் வந்து இப்போ தெரியுது. இவங்க வந்து இவ்வளவு ஒரு பேச்சு, இவ்வளவு ஒரு மல்லு கட்டிட்டு அங்கேருந்து வராங்க பாருங்க, எப்படா இவங்க இது பெரியார பேசுவ ஆ ஊனா இங்க வராங்கல்ல. இந்த பூமியில இருக்கிற மண்ணு வந்து இன்னொருத்தன் உருவாக்க முடியாது. பெரியார் மாதிரி இன்னொரு பெரியார் வந்து வந்துருவாங்க. அவர் பேர் வேற பேரா இருந்தா கூட இன்னொருத்தர் வருவாரு. ஏன்னா வந்து அது போல வந்து மனிதனான இன்னொரு மனிதன் வந்து வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் வந்து ஆண்டாண்டு காலமும் புரட்சியாளர்கள் எல்லாமே அப்படிதான் வந்திருக்கிறாங்க. அப்பதான் பல தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. இவரை மிஞ்சிய தலைவர் யாருமே கிடையாது அப்படின்னா ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாரு. அவரு தன் குடும்பத்தையே இந்த இனத்துக்காக கொடுத்த ஒரு தலைவர், ஒப்பற்ற தலைவர். அவரை தவிர பாக்கி எல்லாருமே அவர் மாதிரியா அப்படின்னா அவரோட கொஞ்சம் பா கொஞ்சம் முன்ன பின்ன ஒப்பிட்டு பார்க்கலாம் பண்ற அளவுக்கு தான் தலைவர்கள்லாம் வராங்க. அந்த அளவுக்கு தான் வந்து சில இடங்கள்ல புரட்சியாளர்கள்னு சொல்ற அந்த ஆட்களும் வராங்க.
ஆனா இந்த மண்ணில் ஒரு மலையை உருவாக்க முடியாது, ஒரு மணலை உருவாக்க முடியாது. ஆனா அதெல்லாம் எடுத்து கூறு போட்டு வித்தாங்க பாருங்க இந்த வியாபாரிகள். எந்த வியாபாரிகள்? திராவிட வியாபாரிகள். அன்னைக்கு வந்து கொதிச்சு எந்திரிச்சு வந்து எப்படா இப்பெல்லாம் நீங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தா இந்த தந்தை திராவிட பெரியார் கழகத்தினரோ இல்ல அண்ணன்கள் எந்த அண்ணனா வந்திருந்தா அவங்க கூட போய் நம்ம நின்று இருக்கலாம். சும்மா இருக்கும் போதெல்லாம் பாட்டு பாடின கோவனுக்கு கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோணிக்குது வாய். இப்பெல்லாம் வந்து அந்த டாஸ்மாகெல்லாம் பத்தி எதுவுமே பாடுறதெல்லாம் கிடையாது. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவங்களுக்கு ஒரு ஆயுதம் தேவைப்படுது. அந்த ஆயுதம் யாரா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா பெரியாரை தூக்கிட்டு வராங்க. அந்த பெரியாரை வந்து அண்ணன் என்ன செய்யறாங்க, இதான் ஆயுதமா முதல்ல அதை புடுங்குறான்னு சொல்லி அண்ணன் புடுங்குறாங்க. இதுல வந்து ஒரு சரியான ஒரு தீர்வு ஏற்படும், தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவங்க என்னதான் வந்து கட்டு கட்டா வச்சு அப்படியே வந்து அந்த பொய்யும் புரட்டையும் வந்து எடுத்து வெளியில விட்டாலும் உண்மையிலேயே இது மூலியமாவும் நாம் தமிழர் கட்சி வளரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியா வந்து பல இடங்கள்ல வந்து அந்த வேட்பாளர்கள் நிப்பாட்டி அவங்க எல்லாத்தையும் வெற்றி பெற வைக்கும் அப்படிங்கிறதான் இந்த விமர்சனம் வந்து ஏற்படுத்த போகுது. என்னன்னைக்கெல்லாம் அண்ணன் சீமான் வந்து வீழ்த்தணும்னு நினைச்சாங்க அன்னைக்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டு தான் இருக்குங்கிறதான் வரலாறு. ஒரு புதிய ஒரு வரலாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல படைக்கும் நாம் தமிழருங்கிறது தான் இந்த ஒரு நிகழ்வு காட்டுது. நன்றி, வணக்கம்.